அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டி. தை மாதத்தில் சஷ்டி திதியில் யார் ஒருத்தங்க முருகனை நம்ம வழிபடுறோமோ நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் வச்சாலும் கண்டிப்பாக முருகன் நடத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஐதீகமே இருக்குது. ஏன்னா இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாளும் ரொம்ப விசேஷம். சஷ்டி திதி அப்படிங்கிறது ஆறாவதாக வரக்கூடிய திதி. இன்றைக்கி தை மாதத்துடைய ஆறாவது நாள். அப்படி எல்லாமே நமக்கு ஒத்து போய் நமக்கு வரக்கூடிய மிக விசேஷமான ஒரு நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் போனாலும் சரி, மாலை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டினாலும் நிச்சயம் நடக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு தீபப்பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நிறைய முருக பக்தர்கள் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி எடுப்பாங்க. சிலர் கிருத்திகை எடுப்பாங்க. அதுவும் இந்த தை மாதத்தில் தை கிருத்திகை, தை செவ்வாய், தை வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு என்ன திதி வந்தாலும் விரதம் எடுப்பாங்க. குறிப்பாக இன்று வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதியில் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நாள் பிரச்சனையில் நமக்கு தவிச்சிட்ருக்கோம், நமக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் ஆகாமல் ரொம்ப நாள் தள்ளி போய்கிட்டே இருக்குது, குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கல, வாழ்க்கையில் நிறைய தோல்விகள் மேலே அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, எங்களால் ஏந்திரிக்க முடியல, ஒரு பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ண முடியல, நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு நிறைய இது மாதிரியான ஒரு பிரச்சனைகள் உள்ள அந்த வாழ்க்கையில் விரக்தியிலே இருக்கோமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இந்த சஷ்டி திதியில் நீங்கள் முருகனை தாராளமாக வழிபடலாம். முருகனை நம்பி நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலில் போயிட்டு இன்றைக்கி சாயங்காலம் போய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே இருந்து வழிபடலாம். நம்ம மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொன்னால் மட்டும்தான் அதற்கான பலனா அப்படின்னு கிடையாதுங்க. முருகாங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதில் மும்மூர்த்தி தெய்வங்களுமே அதற்குள் அடக்கம். அதனால தான் முருகாங்கிற அந்த ஒரு வார்த்தையை நம்ம எப்பயுமே சொல்ல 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 முருகபெருமானே நம்முடைய கோரிக்கைகள் எல்லாமே தீர்த்து வைப்பார் அப்படின்னு ஒரு நமக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நமக்கு தொட்ட காரியத்தில் வெற்றி கிடைக்கணும். அதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேண்டுதல், அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் முன் வச்சு இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றலாம். இன்றைக்கி நமக்கு இந்த பதிவு கொஞ்சம் தாமதமாக தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எங்களால் இருக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனால் அசைவ உணவுகள் இன்றைக்கி எடுக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைனாலே அசைவ உணவுகள் எடுப்பாங்க. அப்படி அசைவம் இல்லாமல் சுத்தபத்தமாக இன்றைக்கி சாயங்காலம் போல் உங்களுடைய பூஜை அறையில் முருகன் படம் இருந்தால் அதுக்கு பூக்கள் என்ன இருக்கோ அதை வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஏற்றக்கூடிய மிக முக்கியமான தீபம். முருகனுக்கு நிறைய தீபங்கள் இருக்குது. அகல் தீபம் இருக்குது. நம்ம சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றினாலே போதும். ஆனால் இந்த விசேஷமான நாட்களில் ஏற்றுகின்ற தீபத்துக்கு பயங்கர சக்தி. ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் வந்து வாழைப்பழம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், என்ன வாழைப்பழம் உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதற்கு நடுவில் சின்னதான ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த வாழைப்பழ தீபமானது நமக்கு கொஞ்சம் நேரம்தான் எரியும். நம்ம சின்ன குழி தானே போட்டிருக்கோம். அதனால் அந்த திரியை வந்து நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய்யில் ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரமாச்சும் அந்த ஒரு தீபம் எரியும். எப்படி பஞ்சாமிர்தமானது முருகனுக்கு மிக பிரியமான ஒரு அபிஷேக பொருள் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க இந்த வாழைப்பழ தீபம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு தீபம். இதை வந்து நீங்கள் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் கூட நீங்கள் ஏற்றலாம். ஆனால் அந்த சஷ்டி திதியில், குறிப்பாக தேய்பிறை சஷ்டியில் இப்படி வாழைப்பழ தீபம் ஏற்றுறதுங்கிறது நமக்கு ரொம்ப விசேஷம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் வேணுமோ அதை வந்து முருகன் கிட்ட மனசார வச்சு வேண்டிட்டு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயங்கள் இப்போ நமக்கு நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த தேய்பிறை சஷ்டி வரும் பார்த்தீங்களா, அப்போ இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு கோரிக்கைகள், உங்களுக்குன்னா நமக்குன்னு கிடையாது, நம்முடைய குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்கு, கணவருக்கு, அப்படி ஏதாவது ஒவ்வொரு வேண்டுதல்கள் வச்சு இப்படி முருகன்கிட்ட நீங்கள் கோரிக்கைகள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பலவித மாற்றங்களும் அதிசயங்களும் முருகபெருமான் நடத்தி கொடுப்பார். இப்போ நமக்கு பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரு தீப வழிபாடு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாழைப்பழ தீபத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷ சக்திகள் இருக்குது. இன்றைக்கி மாலையில் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்களே கண்கூடாக காணலாம். சுவாமிக்கு என்ன நிவேதனம் வைக்கலாம்னா, உங்களால் முடிஞ்ச 2 திராட்சை பழங்கள் வைக்கலாம், இல்லாட்டி 2 வாழைப்பழம் வைக்கலாம், இல்லாட்டி ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம். எளிய நிவேதனங்கள் நீங்கள் வச்சுட்டு இன்றைக்கி என்ன ஸ்லோகம் சொல்லலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓம் சரவண பவ சொல்லலாம். இல்லாட்டி நம்முடைய சேனலை நிறைய முறை சொல்லியிருக்கோம், நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வரி மந்திரம் ஓம் நமோ குமாராய நமக. இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் 27 முறையோ 108 முறையோ நீங்கள் சொல்லி இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயம் வந்து முருகன் அருளால் நிச்சயம் நடக்கும். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு சஷ்டினால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவற விடாதீங்க. நிச்சயம் ஏற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பல சுபிக்ஷங்கள் கிடைக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.